அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, சித்திரை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய இந்த அட்சய திருதியானது இன்று வெள்ளிக்கிழமையோடு வந்து பார்த்திங்கன்னா சேர்ந்து பிறந்திருக்கிறது. ஸோ அதனால் இந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்படி வந்து மகாலட்சுமி தேவியை வந்து வழிபடணும், இந்த நாளில் சரியாக ஒரு ஐந்து நிமிடங்கள் ஒதுக்கி இந்த ஏலக்காயை கொண்டு தான் இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை நம்ம வந்து செய்ய போகிறோம். இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை செய்வதன் மூலமாக நமக்கு பணவரவானது வந்து அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுறாங்க. ஸோ அதனால் அந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் வந்து செய்ய போகிறோம், இதுதான் ரொம்ப முக்கியமானது. இந்த ஒரு பரிகாரத்தை எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா தவற விடாமல் நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிக எளிமையாக கிடைக்கக்கூடிய இந்த ஏலக்காயை கொண்டு இந்த ஒரு பரிகாரத்தை வந்து செய்யுங்க. இப்படி செய்து உங்களுக்கு பிடித்தமான மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தலையெழுத்தை நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுதுதான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயும் கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். இந்த நொடி நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த வாழ்க்கை மாற வேண்டும் என்றால் நமக்கு பணவரவு என்பது அதிகரிக்க வேண்டும். முயற்சிகள் செய்யாமல் பணவரவு என்பது அதிகரிக்காது. ஒரு சிலருக்கு என்னதான் முயற்சி செய்தாலுமே பணவரவுகள் அதிகரிப்பதற்குரிய வாய்ப்புகளே வந்து ஏற்படாது. இன்றைய காலகட்டத்திலும் கிராமப்புறங்களிலும் வந்து பார்த்திங்கன்னா என்னதான் உடம்பில் எண்ணெயை தேய்த்து கொண்டு உருண்டாலும் ஒட்டுகின்ற மண் தான் ஒட்டும். இந்த மாதிரி பழமொழியை வந்து கேட்டிருப்போம். அந்த வகையில் நம்ம என்னதான் வந்து முயற்சி செய்தாலுமே நமக்கு வர வேண்டிய பணம் தான் வரும் என்று கூறப்படுகிறது. அதையுமே மீறி நமக்கு பணவரவு அதிகரிக்க வேண்டும் என்றால் நம்மளுடைய முயற்சியுடன் தெய்வ வழிபாட்டையும் நம்ம வந்து மேற்கொள்ள வேண்டும். அப்படி நம்மளுடைய பணவரவை அதிகரிக்க உதவக்கூடிய தெய்வமாக திகழ்ந்தவர் தான் மகாலட்சுமி தாயார். மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் உகந்த தினமாக கருதப்படக்கூடிய இந்த அட்சய திருதியை நாளில் மகாலட்சுமி தாயாருக்கு பூஜை செய்கிறோமோ இல்லையோ, அவருக்கு பிடித்தமான பொருட்களை வாங்கி வைத்து வழிபாடுகளை செய்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும் என்று பலரும் கூறுவார்கள். இப்படி பூஜை செய்யாமல் வழிபாடுகள் செய்யாமல் மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்தமான ஏலக்காயை வைத்து தாந்திரிக முறைப்படி எப்படி இந்த பரிகாரத்தை செய்தால் நம்மளுடைய பணவரவானது அதிகரிக்கும் என்று இப்போ இந்த பதிவில் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த பரிகாரத்திற்கு நமக்கு ஆறு ஏலக்காய் வேண்டும். சிவப்பு நிறத்தில் எழுதக்கூடிய பேனா அல்லது ஸ்கெட்ச் வேண்டும். வேறு எதுவும் தேவையில்லை. அதேபோல் இந்த இடத்தில் இருந்து கொண்டுதான் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும் என்ற எந்த ஒரு நிபந்தனையும் வந்து கிடையாது. யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். பிறப்பு தீட்டு, இறப்பு தீட்டு, பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மாதவிடாய் போன்ற எந்த தீட்டாக இருந்தாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். இதனை நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்திலோ வீட்டிலோ உறவினர்களினுடைய இல்லத்திலோ எங்கு வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இதில் நாம் முக்கியமாக கவனிக்க வேண்டியது நேரம் மட்டும்தான். இந்த வெள்ளிக்கிழமை, அதாவது இன்று வெள்ளிக்கிழமை என்பதனால வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய இந்த சுக்கிரஹோரையில் இந்த பரிகாரத்தை வந்து செய்ய வேண்டும். சுக்கிரஹோரையானது காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள் வந்து சுக்கிரஹோரை என்றாலுமே அட்சய திருதியை காலை ஆறு முப்பது மணிக்கு மேல் தான் வந்து தொடங்குகிறது என்பதனால ஆறு முப்பது மணியில இருந்து ஏழு மணிக்குள்ளும், அதேபோல் மதியம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணியில இருந்து இரண்டு மணிக்குள்ளும், இரவு வந்து பார்த்திங்கன்னா எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ளும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த மூன்று நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தை தேர்வு செய்து நம்மளுடைய மனதை ஒருநிலைப்படுத்தி கொள்ள வேண்டும். அடுத்ததாக உடையாத நல்ல ஒரு பச்சை நிறத்தில் வந்து இருக்கக்கூடிய ஏலக்காயை வந்து பார்த்து ஆறு ஏலக்காய்களை வந்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக சிவப்பு நிறத்தில் எழுதக்கூடிய பேனா அல்லது ஸ்கெட்ச் வேண்டும் என்று சொன்னமல்லவா, அதை எடுத்து ஒவ்வொரு ஏலக்காயிலும் முடிவிலி சின்னத்தை வந்து போடுங்கள். அதாவது இன்ஃபினிட்டிவ் சின்னத்தை போடுங்கள். ஆறு ஏலக்காய்களிலும் இப்படி வரைந்துவிட்டு இதை வந்து ஒரு பேப்பரில் அப்படியே மடித்து நம் பணம் வைக்கக்கூடிய இடத்தில் வைத்து விட வேண்டும். இந்த பரிகாரத்தை வீட்டில் இல்லாமல் வெளியில் இருந்து இந்த பரிகாரத்தை வந்து செய்பவர்கள் தங்களுடைய பர்சில் இந்த ஏலக்காயை வைத்து கொள்ளலாம். இந்த ஏலக்காய்களை தொடர்ந்து மூன்று மாதங்கள் அப்படியே இருக்கட்டும். மூன்று மாதம் கழித்து இதை கால்படாத இடத்தில் எடுத்து போட்டுவிட வேண்டும். மிகவும் எளிமையான தாந்திரிக பரிகாரத்தை நம்ம இந்த வெள்ளிக்கிழமை அன்று செய்து நம்மளுடைய பணவரவை அதிகரித்துக் கொள்வோம். குறிப்பிட்டுள்ள இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.